घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादः स्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രവീതായൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹ്യർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मा। ग्राहिर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
மேசராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2024ஆம் வருடம் என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதத்திலிருந்து, இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலிருந்து உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், மேசராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் தானே. செவ்வாய் மூன்றாம் வீட்டில் போய் அமர்கின்றார். செவ்வாய் மூன்றில் இருந்தால் பொதுவாக ஒரு பலன் எடுத்துக்கோங்க. நிலம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதே போல் வேலையாட்கள்னால அனுகூலமான விஷயங்கள்லாம் ஏற்படும். எனக்கு ரொம்ப நாளாக என்னுடைய தொழிலுக்கு சரியான வேலையாட்கள் அமையல, என்னுடைய தொழிலுக்கு வரக்கூடிய வேலையாட்கள் யாரும் நிரந்தரமாக இருக்கிறதே இல்லை, போயிட்டே இருக்காங்கன்னு நினைக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இந்த செவ்வாய் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலத்தில் புதிய வேலையாட்கள் சேர்க்கையும் அவர்களால் அனுகூலமான விஷயங்களும் ஏற்படும். இதுவே ஒரு அனுகூலம் தானே மேசராசி நண்பர்களுக்கு. அதேபோல் காரியங்களிலெல்லாம் வெற்றி எடுக்கக்கூடிய முயற்சி, எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமான பலன்களை கொடுப்பதை இந்த ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலங்களில், கோல்சார கிரக நிலைகளில் மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருக்கக்கூடிய காலத்தில் காரிய அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும். அதே போல ஆபரண சேர்க்கை, நிலம் சேர்க்கை இதெல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். நல்ல முயற்சி பெரிய வெற்றியை தரும், சத்ரு ஜெயத்தை ஏற்படுத்தும் இந்த மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய். சரி, இதில் ரெண்டுல குருவும் இருக்கார் இல்லையா? உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் குரு இருக்கார். ரெண்டில் குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவார். ஒரு குடும்பத்தில் உங்களுடைய சொற்களுக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் நிறைந்ததாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல உயர்வை ஏற்படுத்தக்கூடிய மாதம் தான் இந்த மாதம், அற்புதம்தான். அதே போல் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் சொல்லியிருப்பீங்க இல்லையா, யாருக்காவது ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க, யாருக்காவது ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க, இதை காப்பாற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான மாதம் இந்த செப்டம்பர் மாதம் மேசராசி நண்பர்களுக்கு. சரி, சூரியன் ஆட்சியாயிருக்கிறார் 5ல்.
ஆட்சியாக இருக்கக்கூடிய சூரியன் ரொம்ப சிறப்பு தான். அரசாங்க செல்வாக்கு, அரசியல் உயர்வுகள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். இந்த காலகட்டங்களில் அரசாங்கம் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் அற்புதமான பலனை கொடுக்கும். அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சூரியன் பெயர்ச்சியாகி 6ஆம் வீட்டில் வந்து உட்காந்துருவார். 6ல் சூரியன் இருக்கிறது இன்னும் விசேஷம். பொதுவாக 5ல் சூரியன் ஆட்சியாக இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுத்தார். 6ஆம் வீட்டில் சூரியன் வந்து அமர்கின்றார். 6ல் சூரியன் அமர்வது இன்னும் அற்புதம். ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ரொம்ப நாளாக எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, கடன் ரொம்ப நிலுவையில் இருக்குது, எனக்கு வர வேண்டியது வரல, நான் யாருக்காவது கொடுக்க வேண்டிய கடன் தொகையும் என்னால் செலுத்த முடியல, இந்த மாதிரி நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் எல்லாம் மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் கடன் சுமைகள் எல்லாம் குறையும். சத்ரு ஜெயம்னு பார்த்தோம். அற்புதமான ஒரு விஷயம். நம்ம வேலை செய்கிறோம், வேலை செய்கிற இடத்துல நமக்கு பின்புறமாக நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக நிறைய எதிர்ப்புகளை தெரிவிக்கிறது, நம்மளுடைய வளர்ச்சியை பாதிப்பை ஏற்படுத்துறது, இதுபோல் செய்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அடங்கி போகக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பித்தோடனே அவர்கள் ஓடி போய் ஒண்டக்கூடிய காலம். மேசராசிக்கு 3ல் செவ்வாய், 6ஆம் வீட்டில் சூரியன். பாருங்களேன், இது ஒரு அற்புதம் தானே. அதே போல் எதிரிகள் எல்லாம் ஸ்தம்பிச்சு போகக்கூடிய காலம். மறைமுகமான எதிரிகள் மட்டுமல்ல, நேரடியாகவும் பொதுவாகவே மேசராசி நண்பர்கள்ட்ட ஒரு பகை உணர்வு ஏற்படுத்திக்க முடியாது. செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஆகையால். சரி, இந்த சூரியன் 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய காலங்களில் ஏதாவது உடல் உபாதை, உடல் பாதிப்புக்கள்லாம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னால் மருத்துவம் சார்ந்த பலன்கள் எல்லாம் அற்புதமான பலன் கிடைக்கும். மருத்துவம் பார்க்குறோம், ரொம்ப நாளாக மருத்துவத்தில் முயற்சி செய்கிறோம், எங்களுக்கு இன்னும் மருத்துவத்தில் பலன் கிடைக்கலன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த சூரியன் 6ஆம் வீட்டில் வரும்போது ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த 6லேயே கேது பகவானும் இருக்கிறார், அதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். சூரியனும் கேதும் இணைவாவாங்க, இதையும் கவனத்தில் எடுத்துக்கணும். சூரியன் 5ஆம் வீட்டிற்குரிய சூரியன் 6ல் சின்ன சின்ன எதிர்மறையான விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம் தானே. ஏன்னா எது எதுல கவனமாக இருக்கலாம், எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே இந்த ஜோதிடம் எல்லாம் நமக்கு ஒரு அற்புதமான வரமாக பயன்படுகின்றது. ஆகையினால் 5ஆம் வீட்டிற்குரிய சூரியன் 6ல் கேதுவோட சேருவார். 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் 5க்கு வந்துடுவார். புதன் 5க்கு வரும்போது பிள்ளைகளுக்கு, அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா 5க்குரியவன் 6ல், புதன் 5ல். கோல்சார பலன் நிர்ணயம் செய்கின்ற பொழுது 5ல் புதன் இருந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சிறப்பான பலன் இல்லை.
குழந்தைங்களுக்கு ஏதாவது செலவுகள் செய்வது, அவர்களுக்காக ஏதாவது ஒரு விரயங்கள் ஏற்படுறதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் அதிகமாக கவனமாக குழந்தைங்களை பார்த்துக்கணும். மேசராசி நண்பர்கள் எல்லோரும் அவர்களுடைய குழந்தைங்க மேலே கொஞ்சம் அதிகமான கவனத்தோடு இருக்கணும். பப்ளிக் சர்வீஸில் இருக்கிறவங்க, பொது சேவையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத அவச்சொற்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த புதன் போய் ஐந்தாம் வீட்டில் 4 இருக்கக்கூடிய புதன் ஐந்தாம் வீட்டில் 4ஆம் தேதியிலிருந்து வந்துடுவார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பொது சேவையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில எல்லாம் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தணும். இந்த மாதத்தில் கொஞ்சம் பொறுமையாக போக வேண்டியதும் அவசியம். 2ல் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையை ஆறாம் வீட்டை பார்ப்பார். பாதிப்பு பெரிய அளவில் இல்லைன்னு சொன்னாலும் ஐந்தாம் வீட்டிற்குரிய சூரியனை குரு பார்த்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். இருந்தாலும் குழந்தைங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய புகழ், அந்தஸ்து, செல்வாக்கில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத அவச்சொற்கள் வராமல் பார்த்துக்கணும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். சரி, சுக்கிரன் பொதுவாகவே 6ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் 18ஆம் தேதிக்கு பக்கமாக எங்கே வந்துறார்? 7ஆம் வீட்டுக்கு வரார். 7ல் சுக்கிரன் இருக்கக்கூடிய காலங்களில் மனைவியோடு கொஞ்சம் கருத்து இணக்கமாக போக வேண்டியது அவசியம். ஏன்னா ஜனனகால ஜாதகத்தில் ஒரு கிரக நிலைகளை ஆய்வு செய்து பலன் சொல்வதற்கும் கோல்சார கிரக நிலைகளை வைத்து பலன் சொல்வதற்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது, தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். 7ல் சுக்கிரன் ஆனால் ஆட்சி ஆகின்ற காரணத்தினால, 7ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி ஆகின்ற காரணத்தினால பெரிய பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்த மாட்டார். ஆபரண சேர்க்கை ஏற்படும். அதே போல பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உறவினர்களுடைய வருகை, அதனால் ஒரு நன்மையான சூழ்நிலை, ஒரு உயர்ந்த அமைப்பு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். 7ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 7இலே ஆட்சியாவது கூட்டு தொழில் செய்கிறவங்க, நண்பர்களோட இணக்கமாக செல்லக்கூடிய காலம். அதே போல கூட்டு தொழிலால் அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த 7ஆம் வீட்டில் வரக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்துகிறார். அற்புதம் தானே. 2க்குரியவரும் அவர் தான், 7க்குரியவரும் அவர் தான். பொது பலனா கோல்சார பலன் எடுக்கும்போது 7ல் சுக்கிரன் வர்றது கொஞ்சம் மனைவிட்ட கவனமாக இருக்கணும், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு எடுத்துட்டாலும் 2 7க்குரிய சுக்கிரன் அந்த வீட்டிலே ஆட்சி ஆகின்றார் இல்லையா? ஆட்சியாகக்கூடிய சுக்கிரன் ஆபரண சேர்க்கை, உறவினர்களுடைய வருகை, ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை எல்லாம் தான் ஏற்படுத்த போறார். பொருளாதாரத்தில் நிச்சயம் உயர்வு உண்டு. ரெண்டாம் வீட்டில் குரு பகவான், ரெண்டுக்குரிய சுக்கிரன் ஏழாம் வீட்டில் ஆட்சி ஆகின்றார். பொருளாதார வரவு உங்களுடைய தேவைக்கு தக்கவாறு இந்த மாதத்தில் இருக்க தான் போகுது. சனி பகவானுடைய நிலையையும் நாம் ஆய்வு செய்யணும். 10, 11க்குரிய சனி பகவான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நிலையை ஆய்வு செய்கின்ற பொழுது தொழிலில் கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்தணும். லாபத்தில் கொஞ்சம் கவனத்தை அதிகமாக செலுத்தணும். இந்த காலகட்டங்களில் நாம் என்ன செய்துக்கலாம்? எங்காவது கோவில் வழிபாடு, நாம் வேண்டி இருக்கக்கூடிய வேண்டுதல்களை எல்லாம் இந்த காலகட்டங்களை செய்யறதுக்கு ஒரு அற்புதமான காலம். நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைச்சிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலம். ஆகையினால தொழில் சார்ந்த விஷயத்தில் மேசராசி நண்பர்கள் இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவானுடைய நிலையை ஆய்வு செய்கின்ற பொழுது தொழிலிலும் லாபத்திலையும் அதிகமாக கவனமாக இருக்கணும். உங்களுடைய மூத்த சகோதரன்ட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் என்னென்னா கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு அமைப்புக்காக தான் இந்த ஜோதிடம் போன்ற கலைகள் எல்லாம் முன்கூட்டியே சொல்கிறோம். இது ஒரு வரம் தானே. இறைவனால் இந்த மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் ஜோதிடம். இதை வச்சுட்டு நம்ம என்ன செய்யறோம்? விழிப்புணர்வாக இருக்கிறதுக்கு உண்டான குறிப்புகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். எந்தெந்த விஷயத்தில் நம்ம விழிப்புணர்வாக இருக்கணுமோ அதெல்லாம் விழிப்புணர்வாக இருந்துக்கலாம். சரி, மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள் எல்லாம் இருந்திருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மேசராசி நண்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும், மன உளைச்சல் இருந்திருக்கும். இந்த காலத்தில் சனி பகவானுடைய கிரகநிலையால் நமக்கு என்ன ஏற்படுது? மன அழுத்தங்களும் மன பாரங்களும் குறைகின்றது. நல்ல விஷயம்தானே. அதே போல் பிள்ளைகள் விஷயத்தில் நிறைய செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம். பூர்வீக சொத்தால் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. இந்த விஷயங்கள் எல்லாம் மேசராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய நிலையை ஆய்வு செய்கின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். குழந்தைகளுக்காக செய்கின்ற செலவுகள் விரயங்கள் எல்லாம் குறையும். அற்புதமான ஒரு நிலைதான் மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் செப்டம்பர் மாதம். எது எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும்னு நாம் சொல்லியிருக்கோமோ அந்த குறிப்புகளை அதிகமாக எடுத்துக்குங்க. ரொம்ப கவனமாக இருங்க. நற்பலன்கள் அதிகமாக இருந்தாலும் இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். மேசராசி நண்பர்களுக்கு இறைவனுடைய அனுகிரகத்தோடு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைய எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன்.
घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். செப்டம்பர் மாதம் 2024 ரிஷபராசி நண்பர்களுடைய ராசி பலனை பார்ப்போமே. செப்டம்பர் மாதம் 2024 ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு தற்கால கிரக நிலைகள், அதாவது கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து ஒரு மாதத்திற்குண்டான பலனை பார்க்கிறோம். இந்த ஆங்கில மாதம் செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதத்தில் 2 தமிழ் மாதங்கள் இருக்கு. ஆவணி, புரட்டாசி 2 தமிழ் மாதங்கள் இருக்குது. இதில் ஆங்கில மாதத்தை நாம் கணக்கில் எடுத்துக்கிறோம். ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம். சரி, உங்களுடைய ராசிநாதன் ரிஷபராசி நண்பர்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இல்லையா? சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் சுக்கிரன் 5ல் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன நினைக்கிறோம்? சுக்கிரன் 5ல் இருக்கிறது கோல்சார பலனில் 5ஆம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது சிறப்பான பலனாக எடுக்கிறோம். நற்பலன்கள் எல்லாம் நிறைய நடக்கும், மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் இருக்கும், உறவினர்களுடைய வருகை இருக்கும். ஆனால் சில குறிப்புகள் எடுக்கும் பொழுது பாருங்க, அந்த இடத்துல சுக்கிரன் என்ன பலத்தில் இருக்கிறாருங்கிறதையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். ராசிநாதன் 5ல் இருக்கிறது சிறப்பான ஒரு பலன் தான். சுக்கிரன் 5ல் இருக்கிறத ஒரு நல்ல பலனாக எடுத்துக்கலாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் தானே, சுக்கிரன் 5ல் இருக்கார், சிறப்பான பலன் தான். அந்த இடத்துல நீச்ச பலத்தில் இருக்கிறார். சுக்கிரன் நீச்ச பலத்தில் இருக்கார் அப்படின்னாவே கொஞ்சம் நாம் உடல் சார்ந்த விஷயத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். 5ஆம் வீட்டில் இருக்காரே, 5ஆம் வீட்டிற்குரிய கிரகம் புதன் 3ல் இருக்கார். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் புதன் 3ஆம் வீட்டில் இருப்பார். 5ல் சுக்கிரன் நீச்சமாயிருக்கிறார். கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். 18ஆம் தேதிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி அவருடைய சொந்த வீடு ரிஷபம் போலவே துலாமும் அவருக்கு சுக்கிரனுக்கு சொந்த வீடு. அந்த துலாம் ராசியில ஆட்சி ஆகின்றார். ராசிநாதன் ஆட்சி ஆகின்றது ஒரு நல்ல அற்புதமான பலனாக எடுத்துக்கிறோம். ஏன்னா நல்ல பலம் தானே, சுக்கிரனுக்கு சொந்த வீடு துலாமும் தானே. அப்போ அந்த இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகிறார். அப்போ ராசியாதிபதி ஆட்சி ஆகின்றார். அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு. இருந்தாலும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகளையும் சிறு சிறு மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்பொழுதுமே ஜோதிடம் பார்ப்பதே வரும் முன் அறிந்து கொள்வது தான். ஏதாவது நடக்குது, ஒரு விஷயம் நிகழப்போகுதுன்னா அதை முன்கூட்டி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன செய்யலாம், அதை வராமல் தடுத்துக்கிறதுக்காக தான் இது போன்ற கலைகள் எல்லாம் இறைவனுடைய அருளால் இந்த மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் ஜோதிடம்னு சொல்கிறோம். வரும் முன் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான பலனை இப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்கிறோம்? ஏதாவது சின்னதாக உங்களுடைய மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்குது, ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் நடக்குதுன்னா முன்கூட்டியே சரியான மருத்துவரை நாம் பார்த்துருவோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதே ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதல் தானே. இப்போது மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய கடன் பிரச்சனைகளில் இந்த மாதத்தில் எதையும் சிக்கிக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையாட்களால் பல பிரச்சனைகள் இருந்தது. வேலையாட்கள் நம்மகிட்ட சரியாக அமையல, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட ஒரே சண்டையாக இருக்குது. இப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியாகக்கூடிய காலம் 4ஆம் தேதிக்கு பக்கமாக புதன் பெயர்ச்சியாகி 4ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். 4ஆம் வீட்டில் புதன் பகவான் இருப்பார். 2ல் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டிலே செவ்வாய், 12க்குரிய கிரகம் 2ல், ராசிக்கு 7ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 2ல். கவனிச்சு பாருங்க. 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது 2ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறத கொஞ்சம் பேச்சில் நிதானம் தேவை. ரொம்ப நம்ம பேசுறதுல கொஞ்சம் நிதானம் தேவை. ரிஷபராசி நண்பர்களுக்கு கவனமாக பேசணும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்டையே ரொம்ப விழிப்புணர்வாக பேச வேண்டிய காலம். பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளோட அனுசரித்து போவாங்களா? நம்மளுடைய பேச்சால் வேறு ஏதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள்ட்ட தேவையில்லாத சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். பொருளாதாரம், ஏன்னா 12ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 2ல் வந்தார்னா பணத்தட்டுப்பாடுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. 2க்குரிய புதனை தனியாக கணிதத்தில் எடுத்துக்குவோம். 2ல் செவ்வாய் இருக்கிறது, பேச்சில் நிதானம் தேவை ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதம்.
பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்படுத்திக்க கூடாது. ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். ரிஷபராசி நண்பர்கள் பொருளாதாரத்தில் யார்ட்டையாவது பணம் கொடுக்குறோம், வாங்குகிறோம், யார்ட்டையாவது நம்ம பேசுகிறோம், ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதம் வேலைக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் நமக்கு சரியாக பலன்படலை, வேலையாட்களால் தேவையில்லாத தொந்தரவுகள் இருக்குது, மன சங்கடங்கள் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது குடும்பத்தில். இது போன்ற அமைப்புகள் எல்லாம் புதன் இரண்டாம் வீட்டிற்குரிய புதன் பெயர்ச்சியாகி நான்காம் வீட்டிற்கு வருகின்றார் அல்லவா? அந்த காலகட்டங்களிலே ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுப்பார். ஒரு நல்ல சூழ்நிலை உயரும், குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகும். இந்த 4ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், புதன் சேஞ்ச் ஆகிட்டார்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் உருவாக்குவார். அற்புதமான மாற்றங்களை எல்லாம் புதன் பகவான் இந்த செப்டம்பர் மாதத்தில் குடும்பத்தில் பொருளாதாரத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவார். சின்ன சின்ன பொருளாதார தடைகளும் குடும்பத்தில் ஏதாவது மனக்கசப்பான விஷயங்கள் இருந்தாலும் புதனுடைய பெயர்ச்சி சிறப்பான பலனை கொடுக்கும். சரி, 4ல் ஆட்சியாக இருக்கக்கூடிய சூரியன், 4ல் போய் சூரியன் ஆட்சி ஆகிறார் இல்லையா, நல்ல பலமாக இருக்கிறார். 4ஆம் வீட்டில் ஆட்சி ஆகிருக்கிறார்னாவே நமக்கு என்ன சொல்கிறோம்? தாயாரினுடைய ஆரோக்கியம் சிறப்பு, வண்டி வாகனத்தால் யோகம், புதிய வாகனங்கள் சேரக்கூடிய அமைப்பு, பல நன்மையான பலன்களை எல்லாம் கொடுத்துருக்கோம். சுகஸ்தானத்தில் ஒரு அற்புதமான மாற்றம், வாகன சேர்க்கை, நில சேர்க்கை, தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு, நல்ல பலன்களை கொடுத்த சூரியன் பெயர்ச்சியாகி 5ஆம் வீட்டிற்கு வருவார் இல்லையா? ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் தான் சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பலத்தில் இருப்பார். ஆவணி மாதம் முடிந்தது, ஆவணி புரட்டாசி மாதத்தில் 5ஆம் வீட்டில் சூரியன் வந்து அமருவார். அந்த இடத்துல பொதுவாகவே மாதத்தினுடைய துவக்கத்தில் 18ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் இருந்திருப்பார், ராசிநாதன் இல்லையா? அந்த இடத்துல இப்போ 17ஆம் தேதியே சூரியன் வந்து அமருவார். 5ல் சூரியன் இருந்தார்னா உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பப்ளிக் இருக்கும், நம்ம பொது சேவையில் இருக்கக்கூடியவங்க வெளியில் நம்ம முகத்தை பிறருக்கு காட்டி அதனால் ஒரு ஆதாயம், கௌரவமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறவங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத அவச்சொற்கள், அவப்பெயர்கள் எல்லாம் ஏற்படுத்துவாங்க. குழந்தைங்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறது, குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். இந்த சூரியன் பெயர்ச்சியாகி 5ஆம் வீட்டில் வந்து அமரக்கூடிய காலம். பொதுவாக 5லே கேதுவும் இருக்கார். ஒரு மிகப்பெரிய பலம் ரிஷபராசி நண்பர்களுக்கு என்னன்னா, இந்த கிரகச்சேர்க்கை இப்படி ஏற்பட்டாலும் குரு உங்களுடைய ஜென்ம ராசியில் நின்று 5ஆம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெடுபலன்கள் எல்லாம் குறையும், கெடுபலன்கள் எல்லாம் குறையும். அப்போ ஏழாம் வீட்டிலையும் பார்வை இருக்கே, திருமணத்திற்குண்டான அனுகூலமான விஷயங்கள்லாம் இந்த ஆவணி மாதத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு திருமணத்திற்குண்டான அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான காலமாக தான் இருக்குது. கணவன் மனைவி இடையே ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குருவினுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிலும் இருக்கு. குருவினுடைய பார்வை 5, 7, 9ஆம் வீட்டிலும் இருக்கு. தந்தையாரோடு நல்ல இணக்கமான சூழ்நிலை, ஆன்மீகம் சார்ந்த தேடுதல், அதை சார்ந்த வளர்ச்சி, இறைவனுடைய அனுகிரகத்தை இந்த காலகட்டங்களை நல்லா பிடிச்சுக்கலாம் ரிஷபராசி நண்பர்கள் எல்லாம். சரி, சனி பகவான் 9, 10க்குரியவர். சனி பகவான் இப்போ வக்ரத்தில் இருக்கார். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷபராசி நண்பர்கள் எல்லாம் தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய விரயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, நிறைய பொருள் செலவுகள் எல்லாம் ஆயிட்டே இருக்கு. போய் படுத்தா நிம்மதியாக தூக்கம் இல்லை, இப்படியெல்லாம் நினைத்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு நல்ல காலம்தான். நிறைய பொருளெல்லாம் விரயமாயிடுச்சு, நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்துட்டோம், பொருள் விரயம் பண்ணிட்டோம், நிம்மதியாக தூக்கம் இல்லை, அலைச்சல் பயங்கரமாக இருக்குது அப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் ஒரு நன்மையான பலன்களை கொடுக்கும். தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பில்லை, வாகனத்தில் பலன் கொடுக்கலன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த சூரியன் ஆட்சியாக இருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம்தான். சனி பகவானுடைய வக்ரம் இன்னும் நன்மையான பலன்களை வாரி வழங்கும். கொடுக்கக்கூடிய பலனை மென்மேலும் உயர்த்துவதற்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் இன்னும் அற்புதமாக உங்களுக்கு பயன்படுது. இதுதான் மிகப்பெரிய பலம். திருமணம் ஆகலை, திருமணத்தில் ஏதாவது தடைகள் இருந்தது, கூட்டு தொழிலில் தடை இருந்தது, நண்பர்களோடு இணக்கமாக போக முடியல, ஏதோ ஒரு மன கருத்துக்கள் இருந்தது, வேறுபாடுகள் எல்லாம் இருந்தவர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலம். சனி பகவானுடைய வக்ர நிலை கூட்டு தொழிலிலே ஒரு அபிவிருத்தி ஏற்படும். தொழிலில் கவனமாக இருக்கணும், ஒரு நல்ல வளர்ச்சிகள் எல்லாம் ஏற்படும். கவனமாக இருக்கணும், நல்ல வளர்ச்சி ஏற்படும். கூட்டாக இருந்த இடத்துல இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நல்ல சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி யாராவது பிரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் சேரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நண்பர்களுக்கு. ராகு 11 பெரிய லாபத்திற்குண்டான அற்புதமான காலம்.
தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய காலம். நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். எல்லாமே ஒரு பொது பலனாக நம்ம எடுத்துக்கிட்டே வரோம். இந்த பொது பலன்களில் அவரவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்துட்டதுன்னா சொல்லியிருக்கக்கூடிய நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக உயர்வாக கிடைக்கும். அப்போது ஜாதகமும் தேவை, இந்த கோல்சார பலனையும் நமக்கு இணைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு பலன் தெரிஞ்சுக்கணும். அப்போது பொதுவான ஒரு பலனாக நாம் சொல்வதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தில் என்ன திசா புத்தி இருக்குங்கிறது எல்லாம் சரியாக மேட்ச் பண்ணால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இதில் இன்னும் குறிப்பாக இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புக்களை நிறைய விஷயமாக நம்ம பேசணும். நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே வந்தோம். இந்த இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நடக்குதுன்னு இல்லாமல் நம்ம முன்கூட்டி நமக்காக நாம் எப்படி ஒரு இறைவனை வழிபாடு செய்வோமோ, என்னுடைய தொழில் நல்லா இருக்கணும், என்னுடைய ஆயுள் நல்லா இருக்கணும், என்னுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், என் குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும், என்னுடைய குழந்தை, இப்படி எப்படியெல்லாம் நம்ம எல்லோருக்காகவும் நாம் வேண்டிக்கிறோமோ அதே போல் இந்த உலகத்தினுடைய நன்மைக்காக, உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் நீங்கள் தவம் செய்கின்ற பொழுதோ அல்லது இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுதோ எதன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றதோ அதோட ஒரே ஒரு நிமிடம் இணைத்து இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறத ஒரே ஒரு நிமிடம் வேண்டிக்குவோம். உங்களோடு சேர்ந்து நானும் தொடர்ந்து என்னுடைய வழிபாட்டினுடைய நேரத்தில் இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த மக்களை காப்பாற்றணும், அந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படக்கூடாதுன்னு வேண்டிக்குவோம். இது ஒரு மாற்றத்திற்குண்டான பதிவாக ஒவ்வொரு பதிவுலையும் முன்னால் சொல்லிக்கிட்டே வந்தோம். சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருந்தாலும் இது புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த விஷயம் போய் சேரணுங்கிறதுக்காகவே பேசுகிறோம். நீங்களும் வேண்டிக்குங்க, நானும் வேண்டிக்கிறேன். இறைவனுடைய அருளால் இந்த உலக மக்களுடைய நன்மை அமையணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமும் கூட. சந்தோஷம். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.